ஹலோ காய்ஸ் வெல்கம் டு கைரலி உலகம் இன்றைக்கி கைரலி உலகத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நான் ஒரு குக்கும்பர் குக்கும்பதை வாங்கியிருந்தேன் வாங்கிட்டு ஒரு மாதம் ஷெல்ஃபிலே வச்சிட்ருந்தேன் அப்புறம் அதை எடுத்து ஒன்று விதை போடலாம் அப்படின்னு நான் ஒரு நாள் முழுக்க தண்ணியில் ஊற போட்டிருந்தேன் அதுக்கப்புறமேலு அது ஒரு கொக்கோபீட்டில் வந்து விதை போட்டு அது வந்து முளைச்சிருக்குது ஒரு பத்து பதினஞ்சு விதைக்கு பக்கம் இருந்தது ஆனால் அது முளைச்சது ஒரு ஆறு விதை தான் நல்லா முளைச்சிருந்தது அது ஒரு மண் சட்டியில் போட்டு அது நடலாம் அப்படின்ட்டு எடுத்துருக்கிறேன் நான் இதில் மண்ணு தான் போட்டிருக்கிறேன் மண்ணும் உரம் கொஞ்சம் வேப்பமுண்ணாக்கும் கொ கொஞ்சம் மாட்டு சாணகமும் போட்டிருக்கிறேன் நீ இந்த கொக்கோ பீட்டில் இருந்து அதை எடுத்து இதில் வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்தி பார்க்கலாம் தரையில் வச்சால் என்ன ஆயிரும் அப்படின்னா களை பொறிக்க வரும்போது எல்லோரும் அதையும் சேர்த்து பறிச்சுருவாங்க அதனால தான் நான் இந்த மாதிரி தொட்டிகளில் வளர்த்துறேன் அதுவும் மேக்ஸிமம் தொட்டிகளில் நான் வளர்த்துறதே இல்லை இது வந்து காந்தாரி விதைகள் இதையும் கொஞ்சம் நடலாம் அப்படின்ட்டு அதே பீட்டில் இதில் நான் நல்லா நசுக்கி பழுத்த மிளகாவை நசுக்கி நெய் மிளகாய் அதை வந்து நசுக்கி கழுவுன அந்த கழுவுனதோட கலரே நல்ல ரெட்டாக இருக்குது அப்புறம் இது வந்து அந்த வானத்தை பார்த்துருக்குற சின்ன காந்தாரி மிளகாய் நாட்டு மிளகாய் அதுவும் நல்ல காரம் அதுவும் அந்த கழுவி அதோடய காரத்தன்மையெல்லாம் போக்கிட்டு அப்புறமேலு அது கழுவி காய வச்சு அப்புறமேலு தான் விதை போடுவாங்க ஆனால் நான் இன்றைக்கி டைரக்டாக போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டுருக்குறேன் இது விதை போடும்போது எப்படின்னா அந்த விதையோட வெயிட்டு எந்த அளவோ அந்த அள அந்த வெயிட்டோட அளவு தான் மேல் மண்ணும் மூடணுமாமா விதையை போட்டுட்டு அந்த வெயிட்டு எவ்வளவு இருக்குது அந்த வெயிட்டோட அளவு தான் வச்சு தான் அந்த மண்ணை மூடணும் அப்படின்றாங்க இதையும் போட்டுட்டு பார்க்கலாம் நான் போன தடவையே போட்டு நிறையா முளைச்சிது அப்புறம் அதுக்கு மூச்சு விட இடம் இல்லாமல் நிறைய முளைச்சி கடைசியில் ஆக்சிஜன் இல்லை அதுக்கு சூரிய வெளிச்சம் இல்லை அப்படி இல்லாமல் இருந்ததுனால அது என்னாச்சுன்னா எங்கே போச்சுனே தெரியல ஃபோஸாக வேறு தண்ணி அடிக்கிறதுனால அதுவும் இல்லாமல் ஆகிப்போச்சு ஆனால் கருப்பு மிளகா மஞ்சள் மிளகா நான் எல்லாம் அதுலேயே போட்டுவிட்டேன் அதுலேருந்து கொஞ்சத்தை எடுத்து இந்த பக்கம் வைக்கலாம் அப்புறம் கொக்கோ பிட்டு வச்சு கொஞ்சமாக அதை மூடி வச்சுட்டு ஸ்ப்ரே